நல்லா இருக்கீங்களா? ம். சாப்பிட்டீங்களா? ம். உங்கள் சுதா சந்தோஷ். என்கிட்ட ரிப்பீட்டடாக வந்து கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க, என்னாலையும் வீடியோஸ் போட முடியல. ஸோ அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு தான் இன்னைக்கு இது பண்ணியிருக்கேன். என்னென்ன கொஷின்ஸ் அப்படின்னாக்க, ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, ஏன் ஏன்க்கா நீங்கள் இப்போல்லாம் வீடியோஸ் போடுறதே இல்லை அப்படின்ட்டு ஒன்று. இன்னொன்று, உங்களுக்கு எத்தனாவது மாதம் இது அப்படின்றது. அதுக்கப்புறமா வந்து என்னென்ன ஸ்கேன் பண்ணியிருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க, லக்கி எப்படி இருக்கான், அதுக்கப்புறமா வந்து நீங்கள் எங்கே இருக்கீங்க, அம்மா வீட்டில் இருக்கீங்களா இல்லை உங்கள் வீட்டில் இருக்கீங்களா அப்படின்ட்டு ரிப்பீட்டடாக கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் எல்லாத்துக்குமே ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். நான் என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் மீட் பண்ணிட்டு வரேன் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணி என்கிட்ட எப்பவுமே வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, ஒரு அக்கா மாதிரி, உங்கள் வீட்டு பொண்ணாக வந்து அடிக்கடிக்கு என்கிட்ட கொஷின் கேட்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் வீடியோஸே போடலைன்னா கூட சரி, அக்கா நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்கள் ஹெல்த் எப்படி இருக்குது அப்படின்ட்டு ரிப்பீட்டடாக கேட்குறீங்க. கண்டிப்பாக எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் எங்கே இருக்கீங்க, அம்மா வீட்டில் இருக்கீங்களா இல்லை உங்கள் வீட்டில் இருக்கீங்களா, உங்களோட ஹெல்த் எப்படி இருக்குது அப்படின்ட்டு ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் எல்லா ஸ்கேன்களுமே நீங்கள் முடிச்சிட்டீங்களா, ஸ்கேன்லாம் எப்படி இருக்குது, ஐசிடி டெஸ்ட் எடுத்துட்டீங்களா அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நான் அந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னன்னாக்க, என்னோட ஹெல்த் கண்டிஷன் வந்து கொஞ்சம் அன்பேலன்ஸ்டு தான் இருக்குது. அதாவது எப்படின்னா, டயபெட்டிக் சுகர் இருக்கிறதுனால கண்ட்ரோலுக்கு வரதே கிடையாது. ஒரு ரெண்டு வாரம் கரெக்டாக என்னன்னா, நான் வீக்லி வீக்லி வந்து சுகர் கண்டினியூஸாக செக் பண்ணிட்டு இருக்கேன். அதோட ரிப்போர்ட் வந்து அவர் வந்து சென்னையில தான் இருக்காரு, நான் அம்மா வீட்டில் திருத்தணியில் தான் இருக்கேன். நம்ம சென்னையில இருந்தாலும் பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படின்றதுனால, ஸோ நம்ம குழந்தையும் இருக்கிறதுனால நான் அம்மா வீட்லேயே தான் இருக்கேன். டெலிவரியும் டெலிவரி முடிஞ்சு கொஞ்சம் நாளைக்குமே வந்து நமக்கு எங்கே சப்போர்ட் பண்ணுறாங்களோ, யார் நம்மளை நல்லா கேர் பண்ணிப்பாங்களோ அங்கே தான் இருக்க முடியும். ஸோ அதனால எனக்கு எங்கள் அம்மா வீட்டில் தான் நான் இருக்கேன். கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம சென்னையில் போயிட்டு நம்ம சென்னையில் வீடியோஸ் போடலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னாக்க, ஏன்க்கா நீங்கள் வீடியோஸ் போடுறதே இல்லை அப்படின்ட்டு. ஆக்சுவலி எனக்கு கொஞ்சம் டயபெட்டிக் இருக்கிறதுனால சுகர் வந்து அன்பேலன்ஸ்டாக இருக்குது. என்னால் அது கண்ட்ரோலுக்கு ஒரு டூ வீக்ஸ் கண்ட்ரோலாக வந்தால் இன்னொரு வீக் கண்ட்ரோலில் வர்றதில்லை. ஸோ அதனால அந்த ப்ரொசீஜர்லேயே போயிட்டே இருக்குது. ஹெல்த்தும் வந்து அந்த அளவுக்கு இப்போ நமக்கு முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தி நாலு வயசுக்கு அப்புறம் ப்ரெக்னென்ட் ஆகும்போது நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் நம்ம மீட் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் நான் எல்லா ஸ்ட்ரகிள்ஸுமே மீட் பண்ணிட்டு இருக்கேன். சொல்கிறேன். ஸோ தேர்ட் மந்த் என்டி ஸ்கேனும் முடிச்சிட்டேன், ஃபிஃப்த் மந்த் அனாலமி ஸ்கேனும் முடிச்சிட்டேன். ஸோ ஜெண்டர் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதை பற்றிலாம் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக என்னுடைய லக்கியோடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டையும் இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டையும் வச்சு நான் வீடியோஸு போட ட்ரை பண்ணி பார்க்குறேன். அது என்ன பேபின்றது நீங்களே கெஸ் பண்ணி சொல்லுங்கள், ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து என்ன அப்படின்னாக்க, லக்கி எப்படி இருக்கான்? கண்டிப்பாங்க லக்கி வந்து அவங்க தாத்தா ஆயா வீட்டுக்கு வந்துட்டான் அப்படின்னாக்க என் கண்ட்ரோலில் வரவே மாட்டான். அவன் பாட்டுன்னு ஒரு தனி உலகத்துல இருப்பான். ஆனால் இன்னைக்கும் என் கூட தான் தூங்குறான். நான் சாப்பாடு ஊட்டி விட்டாதான் அப்படின்றதுனால கொஞ்சம் ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா நம்ம ரொம்ப வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்ததுனால யாருக்கிட்டையுமே அவ்வளோ விடாம கைக்குள்ளவே வச்சு வளர்த்துட்டு இருந்தோமா. இப்போ வந்து திடீர்னு அவங்க கிட்ட எல்லாம் வந்து சாப்பாடு ஊட்டுறதுக்கெல்லாம் பழக்கம் பண்ணல. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்றோம். இருந்தாலும் அவன் என் கண்ட்ரோல்லையே தான் இருக்கான்.
ரொம்ப கொஞ்சம் வால் அதிகமாயிடுச்சு. ஸோ சென்னை போன பிறகு மாறிடுவான். எங்கே இருக்கீங்க, அம்மா வீட்டில் இருக்கீங்களா, அதுக்கப்புறமா சென்னையில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்க. சென்னையில் வந்து நமக்கு பார்த்துக்கிறதுக்கு யாரும் கிடையாது அப்படின்றதுனால அவர் தனியாக தான் இருக்காரு. நாங்கள் அம்மா வீட்லேயே தான் இருக்கோம் திருத்தணியில். எப்பவுமே துணையாக இருப்பார். எப்பவுமேங்க என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்கேன்லேயுமே ஒவ்வொரு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். எப்பவுமே நான் ஸ்கேன் பண்ண போகணும்னா ஒரு பயத்தோடவே தான் போவேன். அந்த மாதிரி என்னோட ஃபிஃப்த்து ஸ்கேன்ல ஒரு பெரிய சின்ன ஒரு நெருக்கல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபால்ட் சொல்லியிருக்காங்க. அது வந்து செவன்த் மந்த் ஸ்கேன் வந்த பிறகு தான் தெரியும். ஸோ அந்த ஸ்கேன் பண்ணி முடிச்சிட்ட பிறகு நான் என்ன ஏது அப்படின்னு சொல்கிறேங்க. அதுக்கும் நான் வந்து ரொம்ப ப்ரே பண்ணிட்டு இருக்கேன். எனக்காக நீங்களும் ப்ரே பண்ணுங்க. செவன்த் மந்த் ஸ்கேனுக்கு அப்புறமா அது என்ன, நம்ம பாப்பாவை சீக்கிரமாக எடுக்கணுமா, தேர்ட்டி சிக்ஸ் வீக்ஸாவது நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோமா அப்படின்ற எல்லாத்துக்குமே பதில் அப்போ கிடைச்சிடும். என்னோட ஹெல்த் வந்து ஓகே தான். எப்படின்னா வாமிட்டிங் எல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுவே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா எனக்கு ஃபிஃப்த் மந்த்துக்கு முடியிற வரையும் வாமிட்டிங் இருந்துச்சு, டயர்ட்னஸ் இருந்துச்சு. இப்போவும் எனக்கு தைராய்டும் சுகரும் இருக்கிறதுனால டயர்ட்னஸ் அதிகமாக இருக்குது. இன்சுலின் வந்து நம்ம ப்ரைவேட்டில் ஒவ்வொரு டைம்லையும் யூனிட் இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டு இருக்கிறதுனால அந்த டைமுக்கு கொஞ்சம் எடுத்துக்கல அப்படின்னாக்க நமக்கு வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு மாதிரி உடம்பெல்லாம் நடுக்கம் வந்துடும். அதுதான் உண்மை. ப்ரெக்னன்சி அப்படின்றது சாதாரண விஷயமா நிறைய பேருக்கு தெரியலாம். பட் இந்த இந்த மாதிரி உடம்பு கொஞ்சம் நம்ம வந்து ஒரு ஆறு வருஷமா குழந்தைக்காக ட்ரை பண்ணி எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் எடுத்து உடம்ப நம்மளே நம்மளுடைய உடம்ப ஃபால்ட் ஆக்கிட்டோம், ஓகேங்களா. அதுக்கப்புறமா நமக்கு ப்ரெக்னென்ட் ஆயிட்டு அதை கடந்து வரும்போது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். இதெல்லாம் வந்து குழந்தை இல்லாம ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்து அதை ஃபெயிலியர் ஆயிட்டு அதுக்கப்புறமா ப்ரெக்னெண்ட்டாக இருந்து ட்ராவல் பண்றவங்களுக்கு அது கண்டிப்பா புரியும், ஓகேங்களா. இன்னொரு விஷயம் என்னன்னா, முருகரை நம்பும் போது எந்த பிரச்சனையா இருந்தாலும் வந்து அது சால்வ் ஆயிடுங்க. சால்வ் ஆகுதோ இல்லையோ நம்ம மனசுக்கு வந்து அந்த நிம்மதி கிடைக்கும். அந்த மாதிரி தான் வந்து எனக்கு வந்து ஆஹ் என்ன பிரச்சனையா இருந்தாலும் முருகா நீ தான் எனக்கு துணை, நீ கண்டிப்பா என்னை பாத்துக்கணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு வாட்டியுமே ஒவ்வொரு வாட்டி ஸ்கேனுக்கு போகும்போதுமே பயந்து பயந்து தான் நாங்கள், அவர் சாப்பிடாம அன்னைக்கு ஃபுல் டே விரதம் இருப்பாரு. அவர் கந்த சஷ்டி எல்லாம் படிச்சுட்டு இருப்பாரு. எனக்கு லக்கி வந்து ஃபிஃப்த் மந்த் ஸ்கேன் அப்பவே வந்து எங்களுக்கு ஒன் டே ஃபுல்லா அலைய விட்டாங்க. இல்லை இப்போ பொசிஷன் வரல, இப்போ பொசிஷன் வரல அப்படின்ட்டு. அதே ஸ்கேன் சென்டர்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேபி அபார்ட் பண்ணும்போது இருந்த அதே ரூமுக்கெல்லாம் கூட்டிட்டு போனாங்க. அதை பத்தி நான் கண்டிப்பா ரொம்ப டீப்பா சொல்றேன். ஏன்னா கரெக்டான பொசிஷன் கிடைக்கல, ஆஹ் அவங்க ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப பயமா இருக்கும். அது சொல்றதுக்கு முன்னாடி நம்மளை வந்து ஒரு ஹேண்டில் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, நீங்க போங்க போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்க அப்படின்ட்டு. அந்த ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்ன்ட்டு நிறைய அதை கடக்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த இது ரொம்ப பயமாவே இருந்துச்சு. ஆனா எனக்கு ஒன்னே ஒண்ணுதான், முருகரா கொடுத்த குழந்தை எந்த பிரச்சனையும் இல்லாம பிறக்கும். லக்கி எப்படி எந்த ப்ராப்ளமும் இல்லாம பிறந்தாலும் அதே மாதிரி இந்த குழந்தை எந்த பிரச்சனையும் இல்லாம பிறக்கும் அப்படின்றது தான். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஆடி கிருத்திகை.
ஸோ ரொம்ப விசேஷமான நாள். கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோ சொல்கிறேன். ஏன்னா லக்கி வந்து இந்த வருஷம் முதல் காவடி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் போன வருஷம் ஆடிக்கிட்டு எப்பயோ போட்டிருந்தேன், அடுத்த வருஷம் லக்கி வந்து முதல் காவடி எடுப்பாரு அப்படின்ட்டு. பட் ஒரு சில காரணங்களால இந்த வருஷம் நாங்கள் எடுக்கல. அது என்னன்றது நான் வீடியோல கண்டிப்பாக டீப்பாக சொல்கிறேன். ஆஹ் இன்னொன்று வந்து கிருத்திகைக்கான விசேஷத்துல எங்களுக்கு திருத்தணியில இருக்கிறதுனால ஆடி கிருத்திகை அப்படின்னா ரொம்ப விசேஷமானதுங்க. அதை பற்றியும் நான் ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுறேன். என்னோட ஃபிஃப்த் மந்த் ஸ்கேன் ரிப்போர்ட், அப்புறம் third month scan, seventh month இப்போ நான் ஸ்கேன் பண்ண போறேன் அதோடைய ரிப்போர்ட்டும். அதுக்கப்புறமா வந்து நாங்கள் ஒரு விஷயம் வேண்டிட்டு இருக்கோம், அது நடந்தா என்னவா இருக்கும் அப்படின்றதையும் நான் கண்டிப்பா டீப்பா சொல்றேன். நான் இப்போக்கி ஓரளவுக்கு நல்லா இருக்கேன். லக்கியும் ரொம்ப சூப்பரா இருக்கான். இன்னொன்று என்னன்னா என்னோட ஹெல்த்தும் வந்து கொஞ்சம் அன்பேலன்ஸ்டாக தான் இருக்கு. பட்டு என்னுடைய டயபெட்டிக் டாக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, உங்களுடைய பேபியோடைய வெயிட் வந்து கரெக்டாக க்ரோத் மட்டும் பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு. எப்பவுமே வந்து சுகர் இருக்கவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் என்னன்னா பாப்பா கடகடன்னு வெயிட் போட்டுரும் அப்படின்ட்டு. பட் இப்போ எனக்கு எப்படின்னாக்க, எனக்கு இன்கேஸ் ஸ்கேன்ல வந்து ஏதாவது ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கிற மாதிரி இருந்தால் சீக்கிரமா பாப்பா எடுக்கணும் அப்படின்னு வந்துடும் இல்லையா? அதனால குழந்தையோடைய வெயிட்டை இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஃபுட் என்னமோ அதை சாப்பிட சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஆஹ் குறிப்பா அவர் எனக்கு சொன்னது வந்து உளுந்த வடை, உளுத்தம்பருப்பு வடை எடுத்துக்கோங்க, பச்சை பயிறு எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு. இது வந்து குழந்தையோட ஹெல்த் வந்து சீக்கிரமா இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ட்டு. எனக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ரேஷன் பண்ணதுனால ரொம்ப பேக் பெயின் அதிகமா இருக்கு. நானும் கால்சியம் டேப்லெட்லாம் போடுறேன், அவங்க கொடுத்த ஃபோலிக் ஆசிட் எல்லாமே போடுறேன். இருந்தாலும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டமாவே தான் இருக்கு. ஏதோ ஒண்ணு கடவுள் கொடுத்துட்டாரு, அது வந்து நம்ம வெற்றிகரமா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வளர்க்கணும். ஏன்னா குழந்தையே நின்ன பிறகு நிக்கிறது ஒரு பெரிய கஷ்டமா இருக்கு. நின்ன பிறகு அந்த பத்து மாசம் சுமந்து எடுத்துட்டு வர்றது கொஞ்சம் ரிஸ்க் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயமாவே இருக்கு. அதுக்கப்புறமா அவங்கள வளர்த்து அவங்கள ஒரு ஆளாக்குறதுக்கு அது ஒரு பெரிய பயமா இருக்கு. ஏன்னா வயசாயிடுது, உடம்பும் போயிடுது இல்லையா? அந்த மாதிரிதான். ஸோ இன்னைக்கு நீங்க கேட்ட கொஷின்ஸுக்கு ஓரளவுக்கு நான் நல்லா பதில் தான் சொல்லியிருக்கேன். எனக்கு என்ன மறக்காம நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லயும் கேட்குறீங்க. அதே மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் வந்து சப்ஸ்கிரைபர் கண்டிப்பா அக்கா நான் உங்ககிட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு ரொம்ப ஆதங்கமா கேட்டிருந்தாங்க. அப்புறம் நானும் கால் பண்ணி பேசினேன். என்ன அப்படின்னா அவங்களுக்காகவும் ப்ரே பண்ணிக்கோங்க, நான் அந்த வீடியோ டீட்டெயிலாக சொல்றேன். என்னோட இஷ்யூஸ் மாதிரியே ஐசிடி டெஸ்ட் வந்து பாசிட்டிவ் அப்படின்னு வந்திருக்கு. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேபி அபார்ட் ஆயிடுச்சு, செகண்ட் இந்த பேபி ரொம்ப நாள் கழிச்சு நின்று இருக்கு. ஸோ அது வந்து லக்கிமா வாங்க.
அம்மா இப்ப இப்ப நான் கோயிலுக்கு போட்டாங்க.
ம் அப்படியா, சரிங்க வா. வீடியோ ஹாய் சொல்லு. ஹாய். ஆ ஸோ லக்கி எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளு. ம் ஆ எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? ம் சாப்பிட்டீங்களா?
அம்மா, அது என்ன?
வீடியோ.
நல்லா இருக்கீங்களா? ம். சாப்பிட்டீங்களா? ம். தண்ணி குடிச்சிங்களா? ம். ஆ, ஓடுனீங்களா? ம். ஆ சரி போங்க, நான் வீடியோ முடிச்சுட்டு வரேன் போங்க. ம். ஸோ எல்லாத்துக்குமே நான் ஓரளவுக்கு பதில் சொல்லியிருக்கேன். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது ரிப்பீட்டடாக இன்னொரு வீடியோஸ் என்னோட வீடியோஸ் போடுறேன். ஆ எடுத்துருங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் கேட்ட எல்லா கொஸ்டின்ஸுமே நான் இது பண்ணியிருக்கேன். ஒருத்தர் வந்து ஐசிடி டெஸ்ட் பாசிட்டிவ்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு நான் கால் பண்ணியும் பேசியிருக்கேன். ஆ சரி ஓகே சார், நான் எடுக்கிறேன். ஆ ஐசிட் டெஸ்ட் பாசிட்டிவ்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு நான் ஒரு டைம் டியூரேஷன் கொடுத்துருக்கேன். அதுக்குள்ளே அவங்க திரும்பவும் சொல்லி கண்டிப்பாக அவங்களுக்கு நெகட்டிவ்னு வரும். அவங்களுக்கு ப்ரே பண்ணிக்கோங்க. அந்த பேபி வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக பிறக்கும் அப்படின்றத நான் கண்டிப்பாக நம்புகிறேன். முருகர்கிட்டயே வேண்டிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் அவங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. Bye bye.